அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் தங்க விலையை பற்றி தாங்க. ட்ரம்ப்புக்கும் ட்ரம்ப் அவர்களோட அறிவிப்புக்கும் தங்கத்தோட விலை உயர்வுக்கும் பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஜெயிச்சாரு அப்படின்னு உடனே பெருசாக குறைஞ்சது, பதவி ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு உடனே மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. நான் எல்லா நாடுகளுக்கும் வரி போடுறேன் அப்படின்னு சொன்னார், இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணங்கள் என்ன, அதை தாண்டி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இது விலை ஏறுமா ஏறாதா, குறையுமா குறையாதா, நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். தங்க விலை ஏற்றத்துக்கான காரணம் என்னன்றதையும் பார்த்துட்டு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே தங்கத்தோட விலையேற்றம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆதங்கத்தை லைட்டாக பார்த்துட்டு போயிடலாமே. என்ன நம்மளுடைய ஆதங்கம் அப்படின்னா, பாருங்கள், சுதந்திரமான இதிலிருந்து எந்த அளவுக்கு விலையேற்றம் இருந்திருக்குன்னு பாருங்கள். 1947லேருந்து 51 வரைக்கும் பாருங்கள், ஒரு 10 ரூபா இல்லை 9 ரூபா பக்கம்தான் ஏறி இருக்குது. 89 இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 9 ரூபா பக்கம் 98 ரூபா வரும். 10 வருஷத்தில் 9 ரூபாய் ஏறி இருக்குது. ஆனால் 51லேருந்து 61ல் பார்த்தோம்னா 119 ரூபா இருக்குது ஒரு பவுனு. அப்போல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் கொஞ்சம் வாங்கி போட்டிருந்தாங்கன்னா இப்போ கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருந்திருக்கும்ல அப்படின்னு நான் கூட நினச்சேன். நான் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு அது மாதிரி நானும் நினச்சேன் அப்படின்ற மாதிரி பதில் எனக்கு சொல்லுங்கள். 71ல் 193, 81ல் 1800, அடுத்த 10 வருஷம். 91லேருந்து 2001 கூட பெரிய அளவுக்கு இல்லை, 1000 ரூபாய் வித்தியாசம் வந்திருக்கிறது. 2011லேருந்து 2021 பெரிய சேஞ்சஸ் அப்படியே தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே விலை ஏறி இருக்கு. 2021லேருந்து 25க்குள்ளார இந்த அளவுக்கான விலையேற்றம். இந்த கோவிட்-19க்கு அப்புறம் தான் இந்த விலையேற்றம் பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. நம்ம கிராம் படி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 10 வருஷத்துல லாஸ்ட் 10 இயருக்கு முன்னாடி ஆவரேஜாக 4169 கிராம் இருந்தது. கடந்த 30 நாளில் ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா 7399 அளவுக்கு இருக்குது நம்ம கிராமோட விலை, அதாவது 22 கேரட்டோட விலை. இது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. தங்கத்தினுடைய விலையேற்றத்துக்கான காரணம் ஒரு பக்கம் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கானுடைய எலெக்ஷனில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமாக விலை குறைஞ்சிது. நல்லாவே ஒரு மாட்ரேட்டடாக குறைஞ்சதுங்க. அதுக்கு முன்னாடி எப்போ குறைஞ்சது அப்படின்னா, போன வருஷம் இந்தியாவில் குறிப்பாக பாராளுமன்றத்தில் யூனியன் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. ஏன்னா பட்ஜெட் தாக்கல் பற்றியும் பேச போகிறோம் இல்லையா. பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது என்னென்னா இறக்குமதி வரியை குறைச்ச உடனே அப்புறம் 2000 3000 பக்கம்லாம் நல்லா குறைஞ்சிது. ஸோ இந்த இடைப்பட்ட கேப்பில் போன வருஷம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது விலை குறைந்தது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கல, ஜெயிச்சதுக்கப்புறம் விலை குறைஞ்சது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிறார் ஜனவரி 20க்கு அப்புறம் பார்த்தோன்னா என்ன ஆச்சு தெரியல, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, பெரிய அளவுக்கு ஏறிச்சு நம்ம நினைச்சோம் அப்படின்னா 2-3 காரணிகளாக நம்ம பிரிச்சிடலாம். ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு உடனே நான் பதவி ஏற்றுக்கிட்ட உடனே நான் வார நிறுத்திடுவேன் அப்படின்னாங்க. அப்போ பெரும்பாலும் முதலீட்டாளர்கள் எல்லாமே என்ன அச்சப்பட்டாங்கன்னா, இதுக்கு முன்பு சரி நம்ம மற்றதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைச்சாங்க. இதுக்கப்புறம் வார் சூழல் நின்றோம், அதனால மற்ற முதலீட்டில் இறங்கலான்ற மாதிரி தான் நிறைய பேர் வித்ட்ரா பண்ணி மற்ற முதலீட்டில் போட ஆரம்பிச்சாங்க. வார் சூழல் குறைஞ்சதுனாவே தங்கத்தினோட விலையும் குறைஞ்சிரும், ஏன்னா முதலீட்டாளர்களுடைய ஒரு சிந்தனையாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, திடீர்னு இந்த அளவுக்கான விலையேற்றம் அப்படின்னா சமீப காலமாகவே வந்து ஷேர் மார்க்கெட் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா முதலீட்டாளர்கள் மத்தியில நிறைய அடுத்தடுத்த இழப்புகள் வர்றதுனால நிலையா நம்ம தங்கத்துல போட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அவங்க முதலீட்டாளர்கள் வந்து பெரிய லெவல் முதலீட்டாளர்கள், நம்ம சும்மா ஒரு பவுனு 2 பவுன் அப்படி வாங்கி வைக்கிறவங்கள எல்லாமே கிலோ கணக்கில் வாங்கி வைக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு ஷேர் மார்க்கெட்ல இருந்து தள்ளி தங்கத்தோட முதலீட்டில் நம்ம போகலான்ற ஒரு எண்ணம் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா இந்தியா ரூபாயினுடைய டாலர் மதிப்பு வரலாற்றில் இல்லாத அளவுக்கான உச்சம், கிட்டத்தட்ட 86க்கு மேலே வந்து உயர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. ரொம்ப சடனாக உயர்ந்துட்டு இருக்கும்போது எப்பயுமே டாலர் மதிப்பு, எந்த நாட்டோட டாலர் மதிப்பு குறைஞ்சாலும் சரி அந்த டாலர் மதிப்புக்கு இணையாக அந்த தங்கமும் வந்து விலையேறதான் செய்யும். அது இல்லாமல் அங்கே அமெரிக்காவுடைய டாலர் வந்து நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறோம் அப்படின்ற நடவடிக்கையில் அவர் அடுத்தடுத்து நான் வந்து தடைகள், இங்கே நான் வந்து டேரிஃப் போட போகிறேன், அங்கே டேரிஃப் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறார். அதாவது வரி விதிக்கிறேன்றார். அதாவது வரி குதிரைக்கு இருக்கிற வரியை விட இவர் அதிகமாக வரி விதிக்கிறான்ற மாதிரியான வசனம். இன்னைக்கு காலையில் கூட கனடா மீது வரி விதிக்கிறேன், அங்கே வரி விதிக்கிறேன்னு சொன்னது எல்லாமே என்ன ஆச்சுன்னா முதலீட்டாளர்கள் மத்தியில், எல்லா நாட்டு முதலீட்டாளர்கள் மத்தியிலுமே வந்து இவர் என்ன எங்கே போனாலும் வரி விதிக்கிறார், அப்போ எந்த நாட்டோட முதலீடையும் நம்ம நம்பகத்தன்மை இல்லை, பேசாமல் ஃபிக்ஸடாக தங்கத்தில் போட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த எண்ணம் தான் மிகப்பெரிய விலையேற்றத்துக்கான காரணம். சரி, இது வந்து குறையுமா அப்படின்னா டாலரோட மதிப்பு குறைஞ்சா குறையுன்றாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா டாலரோட மதிப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் குறைஞ்சிருமா? நம்ம இது வரைக்கும் எல்லா விஷயம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்ஸ் இது வந்து ஏறிடுச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதிகபட்சம் 1 ரூபாய் வரைக்கும் குறையும். இப்போ 86 ரூபாய் ஏறி இருக்கா, 85க்கு கீழே வராது. ஏன்னா 85 கீழே வந்தது அப்படின்னா நம்ம நிறைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா முதலீட்டாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, முதலீட்டாளர்கள்லாம் ஒரு நாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை நான் லாபம் வர்ற அடிப்படையில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. குறைய குறையனா முதலீட்டாளர்கள் வெளியேற ஆரம்பிப்பாங்க. அப்படி வெளியேற ஆரம்பிச்சாங்கன்னா அதுவுமே நாளைக்கு விலையேற்றத்துக்கான ஒரு காரணியாக அமைஞ்சிடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா இப்போ அமெரிக்க இன்வெஸ்டர் இருக்கிறாங்கன்னா நம்ம அங்கே $1 போது நம்ம இந்தியாவில் போனோம்னா நம்மளுக்கு 84 ரூபாய் 85 ரூபாய் வருது. அதனால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கெயின் எடுத்துக்கலான்ற அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் வருவாங்க. அதே நம்ம மதிப்பை ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா குறைய குறைய என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வேற நாட்டில் போயிட்டு நம்ம போட ஆரம்பிச்சிடலாமே, இங்கே அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கிறாங்க, அப்படின்னும் போது அடுத்த நாட்டுக்கு நோக்கி போகுவாங்க. அதனால் இது வரைக்கும் எந்த பாசிபிலிட்டிஸாக இருந்தாலும் 85க்கு கீழே குறையாது. அப்போ தங்கம் விலையும் நம்ம எப்படி அசூரன்ஸ் கொடுக்கலாம்னா, எவ்வளோதான் குறைஞ்சாலுமே வந்து எனக்கு இது 55க்கு கீழே வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே பாசிபிலிட்டிஸ் இல்லை. 60க்கு கீழே இதுக்கப்புறம் குறையுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. இந்த விலையேற்றெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லார் வீட்லேயும் அந்த டைலாக் நம்ம கேட்டு சகஜமாக இருக்கும். குறிப்பாக நம்ம வீட்டிலாம் நான் அப்பயே சொன்னேன், கொஞ்சம் சேர்த்தி வச்சு நான் அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு 2 பவுன் அப்போ வாங்கி வச்சிருக்கலாம், நீங்கள் தான் கேட்கல, நான் அப்பயே சொன்னேன். அந்த அப்பயே சொன்னன்ற டைலாக் எத்தனை வீட்டில் வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். எல்லார் பெண்களும் சொல்லக்கூடிய ஒரு டைலாக். நம்ம ஏதோ பாக்கெட்டில் பணத்தை சும்மா லட்சக்கணக்கில் போட்டு சுற்றிட்டு இருந்த மாதிரியும், ஏதோ நம்ம போயிட்டு அப்போ ஏதோ வாங்காத விட்ட மாதிரியும், அப்போ நிலைமை இதை விட மோசமாக இருந்தது இல்லையா? இப்போ என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் அப்பயே இருந்தது. அதனால அந்த டைலாக்லாம் நம்ம கேட்டு வாழ்ந்ததானே ஆகணும். அது ஒரு பக்கம். ஏன்னா என் வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் அந்த டைலாக் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள். நான் அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி கடையில் போயிட்டு நீங்கள் சும்மா அப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும், பாருங்கள், சும்மா ஒரு பவுன் 2 பவுன் வாங்கி வச்சுருந்தா கூட இன்றைக்கி 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் வந்துருச்சுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ அது நம்ம பர்சனலாக சும்மா பேசிக்கிட்டேன் நான். இப்போ என்ன மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா, குறிப்பாக இன்று வந்து BRICS கூட்டமைப்புக்கு நான் ஒரு 100% வரி விதிக்கிறேன், யாரெல்லாம் மாற்றா I think invest பண்ணுறீங்களோ அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த BRICS கூட்டமைப்புக்கு நான் வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பேசிக் திங்ஸை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த முதலீட்டாளர்கள் எப்போவுமே ஏன் இவ்வளோ பதற்றமாக இங்கே ஓடி ஓடி வந்து தங்கத்திலே முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஆக்சுவல் ரியல் ஃபேக்ட் என்ன, ஒரு நாடு வந்து வரி விதிக்கிறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அமெரிக்கா கனடாவுக்கு 25% வரி, மெக்சிகோவுக்கு 25% வரி, இல்லை இந்தியாவில் இருக்க போகிற ப்ராடக்ட்டுக்கு ஒரு 100% வரி அப்படின்னா, அங்கே இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாமே, ஒரு பென்சில், ஒரு பேனா, ஏதோ ஒன்று, ஒரு மொபைல் ஃபோன் ஏதோ ஒன்று இறக்குமதி பண்ணுறாங்க. அந்த இறக்குமதி பண்ணும்போது அந்த வரி யாரோட தலையில விழும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட தலையில தான் விடியும். நம்ம அவங்க இதுக்கு முன்னாடி 100 ரூபாய் வாங்கினாங்கன்னா அந்த வரி வந்து 25 ரூபாய் விதிச்சாங்கன்னா 125 ரூபாய் கொடுத்து வாங்குறது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தான் பிரச்சனை. யாரு? அமெரிக்கர்களுக்கு தான் பிரச்சனை. அதனால இன்ஃப்ளேஷன் யாருக்கு அதிகமாகும்? அவங்களுக்கு தான் அதிகமாகும். ஒரு அதிபர் வந்து நான் இன்ஃப்ளேஷனை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வரி விதிக்கிறதுனால அது குறைஞ்சிரும்னாருன்னா அது அது அவங்களே புரிஞ்சிருப்பாங்க. சரி அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. ட்ரம்ப் அவர்கள்கிட்டே வந்து வரி விதிச்சாலும் நம்மளுக்கு தான் இன்ஃப்ளேஷன்னா நம்ம மக்கள் வந்து டேக்ஸ் வந்து கட்டுறதை நம்ம குறைச்சிட்டு வரியை வந்து மறுபடியும் நம்ம அது மற்ற நாடுகளுக்கு அதிகம் பண்ணிடலாமேன்னு திரும்பி அதே ஐடியா தான் கொடுக்குறாரு. சரி, டேக்ஸ் கட்டக்கூடாது அப்படின்னா தனி மனிதர்கள் கட்டக்கூடாதா, கம்பெனி கட்டக்கூடாதா? அதுலேயும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்போ தனி மனிதர்கள் டேக்ஸ் கட்ட வேண்டாம், நம்ம மக்கள் ஏன் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா, அப்போ கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கம்பெனியில் வந்து லாபம் வருது, பெரிய அளவுக்கு லாபம்னா அதெல்லாம் வருமானமாக போட்டு எடுத்து கம்பெனி நஷ்டத்தில் காட்டி யாருமே டேக்ஸ் கட்ட மாட்டாங்க. எல்லா நாட்டிலையும் நடக்கிறதா அது, எல்லா நாட்டிலையும் சட்டத்தில் இருக்கிற ஓட்டை வந்து இது சிம்பிளாக தெரியுது. அந்த கம்பெனி வந்து எவ்வளோ லாபம்னா எல்லாம் ஷேர் போட்டு சேலரியாக பிரித்து எங்களுக்கு எல்லாம் சேலரியாக எடுத்துக்கிட்டோம் CEO அடிப்படையில், அதனால் கம்மியாக தான் இருக்குன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுவுமே அவங்களுக்கு டிராபேக்காக இருக்கும். அதனால் அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிலை நீடித்தால், அதாவது ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து வரி விதிக்கிறேன் வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டு நீடித்தார் என்றால் அது வந்து அமெரிக்காவிலே மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளேஷன் ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துன்றார். ஆனால் இவர் ஓடி வந்து மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்கிறேன், குறிப்பாக எல்லா நாடையும் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை மிகப்பெரிய அளவுக்கு மிரட்ட ஆரம்பிக்கிறார். சரி, நான் இந்த கன்க்ளூஷன் வந்துட்டு நான் BRICS கூட்டமைப்புக்குள்ள போகிறேன். அப்படின்னா நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, தங்கம் விலை வந்து இதுக்கப்புறம் ஏறுமா ஏறாதா அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துல ட்ரம்ப்போட நிலைப்பாடுனால கண்டிப்பா மிடில் ஈஸ்ட்ல ஒரு பதற்றம் வர்றதுனால இது குறைவதற்கான வாய்ப்புகளே இல்லை. தங்கம் பொறுத்த வரைக்கும் இந்த இயர் எண்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு விலையேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இனி சாமானிய மக்கள் ரொம்ப இப்போ டெய்லியும் கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து தங்கம் 1 பவுண்ட் 2 பவுண்ட் வாங்குறது பெரிய விஷயமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 80,000 நோக்கி போயிட்டோம் இந்த இயர் எண்டுக்குள்ளாரே. ஆனால் குறையுமானா குறையிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க, அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ அதனால் அப்பப்போ மினிமமாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது. அதுக்கப்புறம் மக்கள் தங்க செயினோடு சேர்த்தி கூட ஒரு இரும்பு இருக்குல்ல, இரும்போடு சேர்த்தி பூட்டு போட்டுட்டு போக வேண்டியதுதான் வெளியில். ஏன்னா விலை ஏற ஏற மிகப்பெரிய ஒரு டேஞ்சராக இருக்கும். அதுதான் மிகப்பெரிய விஷயமும் கூட. ஸோ நம்ம கன்க்ளூஷன் கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம விஷயத்துக்கு நம்ம BRICS கூட்டமைப்புக்கு வந்துடலாம். BRICS கூட்டமைப்புக்கு ஒரு வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்தோனேசியா வந்து அடடா நம்ம இப்போ தானே சேர்ந்தோம், அதுக்குள்ள கோட்டசாமி கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் இப்படி ஒரு வரி விதிச்சாருன்னு அவர் மனசுக்குள்ள தோணுச்சு அப்படின்னா நம்ம இரண்டு விஷயத்தை விளக்க வேண்டியது இருக்கிறது. இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறோம்ல, இந்த சார்ட்டில் BRICS கூட்டமைப்போட அந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, அதாவது Brazil, Russia, India, China, South Africa, இதுதான் மிகப்பெரிய BRICS கூட்டமைப்பு. அதுக்கப்புறம் இணைந்த நாடுகள் தான் ஆக்சுவலாக சவுத் ஆப்பிரிக்கா என்ன இணையறான்னு சொல்கிறாங்கன்னு இணையல, ஈரானுமே வந்து அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. பாலஸ்தீன் இருக்குது, எத்தோப்பியா இருக்குது, இன்னும் மற்ற நாடுகள் இணையறன்ற லிஸ்ட்டில் இருக்காங்க. அப்புறம் இந்தோனேசியாவும் பாருங்கள் ஆல்மோஸ்ட் இணைஞ்சிட்டாங்க. இந்த பக்கம் G7 நாடுகள், G7 நாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது America, Canada, Germany, England, Italy, France, இவங்கெல்லாம் G7 நாடுகள். நான் உங்களுக்கு அடுத்து ஒரு வரைபடத்தை காட்டுறேன். G7 நாடுகளோட வளர்ச்சி GDP அடிப்படையில் 1995 44.9, நம்ம BRICS கூட்டமைப்போட வளர்ச்சி 16.9. சரி, 2010 பார்த்தோம் அப்படின்னா G7 விட நம்ம BRICS கூட்டமைப்பு 26.6%. பட் 2023 நம்ம G7 விட பீட் பண்ணிட்டு 32.1% வந்துட்டோம் நம்ம. அப்போ நம்ம புரியுது, அது 2024 அதை விட இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டோம் நம்ம. 2023-24 அடுத்த ஒரு வரைபடம் பார்க்குறேன். இந்த வரைபடத்தில் G7 நாடுகளோட வளர்ச்சி அதிகபட்சமே 2.7, அது அமெரிக்கா தான். மீதி எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன். காரணம் என்னென்னா ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடை. அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா பெரிய வளர்ச்சி அதில் குறிப்பாக இரண்டு நாடுகள், ஒன்று எத்தோப்பியா, அடுத்து வந்து இந்தியா. இந்தியா தான் 6.8% இருக்கிறது. அடுத்தது பார்த்தோன்னா சீனா வந்து 4.6%, UAE 3.5, 3.3%, Russia 3.2, 3.3. யார் அப்படின்னா எகிப்து எல்லாமே. இவங்க எல்லாம் சேர்ந்து BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளோட வளர்ச்சி. அப்புறம் நம்ம ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா BRICS கூட்டமைப்போட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நம்ம BRICS கூட்டமைப்பில் நல்ல வளர்ச்சி தான் இருக்குது. ஆனால் ட்ரம்ப் அவரோட மிரட்டல் பார்த்தோம் அப்படின்னா 100% வரி விதிச்சிருவோம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கான ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா இல்லை. அதனால தான் இன்னைக்கு கூட்டமைப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரிக்ஸோட கூட்டமைப்பு குறிப்பாக பிரேசில் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹலோ மிஸ்டர் அமெரிக்கா, நீங்கள் வரி விதிச்சிங்க அப்படின்னாலும் நாங்கள் வரி விதிக்க தயாராக தான் இருக்கோம், அதற்கான பதிலடிகள் நாங்களும் கொடுக்க தான் செய்வோம். ஆனால் நாங்கள் ரூபாய் என்று பாருங்க, டாலருக்கு மாற்றாக நாங்கள் உருவாக்கவில்லை, எங்களுடைய வாணிப ஒப்பந்தத்திற்காக உருவாக்கப்பட்டது, வணிக ஏற்றுமதிக்காக உருவாக்கப்பட்டது, அப்புறம் வந்து வணிக ஒற்றுமைக்காக உருவாக்கப்பட்டது. நாங்கள் வந்து எந்த ஒரு நாணயத்தை அழிக்கணும்லாம் நினைக்கல, எங்களுக்கு மாற்றாக ஒரு சோபாஸ்டிகேட்டடாக உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது என்ன சோபாஸ்டிகேட்டடா, வசதியாக நாங்கள் உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஏன் டாலரை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா, தொடர்ந்து எது ஷிஃப்ட்டு கோடு உங்களை நம்பி தான் இருக்கீங்க, எதை பேஸ் பண்ணாலும் நீங்கள் மிரட்டுறீங்க, பெரிய அளவுக்கு தடை போடுறேன்னு சொல்கிறாங்க. பாரு, இன்னைக்கு காலையில் கூட நம்ம சொல்கிறோம், எகிப்தையும் இந்த பக்கம் ஜோர்டனையும் மிரட்டுறாங்க, வெளிப்படையாகவே மிரட்டுறாங்க. நான் சொல்கிறத நீ கேட்கலன்னா தடை விதிச்சிருவேன், வேறு வழியில நீ என்கிட்ட வந்து தான் ஆகணும், நீ செஞ்சு தான் ஆகணும், காசாவுக்கு நீ தனியாக இடத்த கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி அவங்க சொல்கிற மிரட்டுறது. இந்த மாதிரியான மிரட்டல் எல்லாமே வந்து டாலரை நம்பி இருக்கிறதுனால தானே. ஆனால் டாலருக்கு மாற்றாக உருவாக்குற பட்சத்தில் கூட இப்படி ஒரு மிரட்டலை வந்து இந்த BRICS கூட்டமையில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு BRICS கூட்டமைப்பில் நான் அது இன்று கூட பெரிய விவாத பொருளாக்கப்பட்டது என்னன்னா, மோடி அவர்கள் வந்து அட்வொகேட் பண்ணார், நம்ம ஏன் லோக்கல் கரன்சியின் BRICS சம்மிட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்னும் பார்த்தோம் அப்படின்னா அதே BRICS அமைப்புக்கு வந்து ஒரு 100% பக்கம் வந்து வரி விதிக்கிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்கன்றாங்க.
ஸோ இந்தியாவோட நிலைப்பாடு வந்து நிச்சயம் இப்போ பிப்ரவரி மாதம் வந்து ட்ரம்ப்பு கிட்ட போகிறாங்க இல்லையா? ட்ரம்ப்பு கிட்ட போகும்போது நேரடியாகவே அவர் தான், அவர்கிட்டலாம் நோ ஃபீலிங்ஸ், அதெல்லாம் எந்த நட்பு இதெல்லாம் கிடையாது, வரினா வரி, என்னன்னா என்ன, அது மாதிரி கேட்பார். அப்போ நிச்சயமாக உங்களோட நிலைப்பாடு என்ன, இல்லைனா நீங்கள் கூட்டமைப்புலேருந்து வெளியேறீங்களா வெளியேறலையா, இல்லை அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இந்தியாவோட நிலைப்பாடு தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பட் அந்த பக்கம் என்னவா இருக்கும், இந்தியாவை தவிர சீனா, பிரேசில், ரஷ்யா, இந்த பக்கம் ஈரானோட நிலைப்பாடுனா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து என்ன அப்படின்னா இன்னும் வந்து யோசனையில தான் இருக்காங்க. யோசனைனா ஃபுல் பிளட்ஜாக அந்த பக்கம் போகலாமா போகக்கூடாதா அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருக்கிறது. ஆனால் அந்த பக்கம் சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து முழு மனநிலையில் இருக்காங்க. ஏன்னா சீனாவே இன்று வெளிப்படையாகவே மிரட்டி இருக்காங்க. மிரட்டி இருக்கிறாங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் கனடாவுக்கு போட்டேன், அங்கேயும் போட்டேன், அடுத்து வந்து நான் இங்கே தான் வருவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்தியா நிலைப்பாடு, இந்த பக்கம் வந்து டாலருக்கு மாற்றான ஒரு நிலைப்பாடு, இதையெல்லாம் தாண்டி இந்த ட்ரம்ப்போட மிரட்டல் வந்து எத்தனை நாளைக்கு தான் இருக்கும் அப்படின்னா G7 நாடுகளே உடைய ஆரம்பிச்சது அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவங்க எப்போ அவங்க கனடாவை மிரட்ட ஆரம்பிச்சாரோ, எப்போ அவங்க வந்து இவங்களை குறிப்பாக ஐரோப்பாவை மிரட்ட ஆரம்பிச்சார். அது ஐரோப்பா அன்னைக்கு டென்மார்க்ல என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு செக் வச்சிட்டாங்க. அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் இருக்கு இல்லையா, நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் வந்து ரிப்பேர் சரி பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சரி பண்ண ஆரம்பிச்சுட்டு அங்கே ட்ரம்ப் அவர்கள் மிரட்ட மிரட்ட நம்ம ரஷ்யா கிட்டே வாங்கிக்கலாம், ஏன் நம்ம எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி நம்ம இந்த பக்கமே போயிடலாமேன்னு இன்னைக்கு உத்தரவு, இன்னைக்கு இன்று ரிசல்ட் வந்திருக்கு டென்மார்க். எப்போ அவங்க கிரீன்லாந்தை வந்து உரிமை கொண்டாட நினைக்கிறாங்களோ அப்பயே நம்ம நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லேருந்து வாங்கிக்கலான்றாங்க. ஐரோப்பாவும் அடுத்த கட்ட நிலைப்பாடு இருக்கும்போது இவர் தொடர்ந்து இந்த மாதிரி சும்மா வரி போட்டுறோம் வரி போட்டுறோம்னா ஒன்று அவங்க நாடே பாதிக்க ஆரம்பிச்சிடும், அவங்க நாட்டில் இன்ஃப்ளேஷன் வந்துடும், மறுபடியும் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன, பனாமா. பனாமானுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, மலினோ அவர்கள் வந்து இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, எல்லா டோருமே க்ளோஸ்டு. எதுக்காக நான் உங்ககிட்ட பேசணும், எங்க நாடு எங்க நாட்டோட பிரச்சனை, தடை போடுறியா போட்டுக்கோ, போயிட்டே இரு, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி அவங்களும் ஏற்று பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே வெறிஜாக ஆரம்பிச்சிடும். வரி போடுறோம் அப்படின்னா சிரிச்சுட்டு தம்பி அப்படி ஓரம் போங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கப்படும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால BRICS கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக நின்று அமெரிக்காவை எதுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னாங்கன்னா அமெரிக்கா விழ ஆரம்பித்து விடும். ஆனால் அது ஸ்ட்ராங்காக எதுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். இந்த எதிர்ப்பை வைத்து தான் வருங்காலத்தில் தங்க விலை வந்து மேபி குறையுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு சில நிகழ்வுகளை ரொம்ப விரைவாக முடிக்க வேண்டிய ஒரு தருணம். பாலஸ்தீனத்தில் குறிப்பாக கொஞ்சம் நேற்று கைதிகளை வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. கடைசி நேரத்தில் இஸ்ரேல் வந்து அதுக்கப்புறம் விடுவிச்சிட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வந்திருக்கு பாருங்க. விடுவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் அடுத்த கட்ட 3 பேர்த்தையும் வந்து வெளியிட அடுத்து நாங்கள் யாரை ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணுறோன்னு ஒரு லிஸ்ட்டையும் வந்து வெளியிட்டாங்க. அந்த சென்டர், காசாவுடைய சென்டர் பகுதியில் அமெரிக்காவுடைய ஒரு சில தனியார் அமைப்புகளும் எகிப்தினுடைய அமைப்புகளும் இப்போ அதை சென்டரில் பார்த்துக்கிறாங்க. நெட்சம் காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில். ஸோ மூன்றாம் கட்ட பிணைய கைதிகளை வெளியிடும் போது ராஃபா எல்லை பகுதியில் நீங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக இருக்கணும், அங்கிருந்து இஸ்ரேல் படைகள் பின்வாங்க வேண்டும் என்பதுதான் அக்ரிமெண்ட்டு. எனக்கு ஹமாஸ் தரப்பில் கேட்டிருந்தாங்க, ஐரோப்பா அதை உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா மூன்றாம் கட்ட படைகள் வெளியே வரும்போது ஐரோப்பானுடைய வீரர்கள் போயிட்டு அங்கே பாதுகாப்பாங்க. ஐரோப்பானுடைய வீரர்களும் ப்ளஸ் எகிப்தோட வீரர்களும் அங்கே எல்லை பகுதியில் பாதுகாப்பாங்க. ஸோ அதுவுமே இஸ்ரேலுடைய படைகள் வெளியேறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஐரோப்பா வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் மற்ற இரண்டு பகுதிகள், குறிப்பாக லெபனான் மீது இன்று அதிகாலை நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் வரைபடத்தில் நம்மளுக்கு அதான் தெரியுது, கிட்டத்தட்ட 3 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. தொடர்ந்து ஹெஸ்போல்லானுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டே தான் இருக்காங்க. ஹெஸ்போல்லா தொடர்ந்து தனது கண்டனத்தை ரெகுலராக பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே போல் பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டல்காரம் அப்படின்ற ஒரு பகுதியிலும் சரி, அப்புறம் ஜெனின் பகுதியிலும் சரி தொடர்ந்து தாக்குதல். இன்று இஸ்ரேலுடைய வீரர் ஒருத்தர் வந்து இழந்திருக்கிறார். டல்காரம் என்ற பகுதியில் 4 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. பதிலுக்கு இவங்களும் அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதா சொல்றாங்க. இன்று கூட 3 பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. அந்த ஜெனின்ற பகுதியில் 20,000 பேர் மேற்பட்ட பாலஸ்தீனிய மக்களை வெளியேற்றிருக்காங்க. அங்கிருந்து வெளியேற்றிட்டு அந்த பகுதி முழுவதும் வெஸ்ட் பேங்க்ல இருந்து ஒரு சில பகுதி டல்கரம் போன்ற பகுதியில் முழு கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து கன் ஃபைட் வந்து அந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஹமாஸ் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக முகமது டயஃப் அவர்கள் இறக்கலன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் அபு உபைத் அவர்கள் நேற்று என்ன சொல்றாங்கன்னா, அவர் இறந்துட்டாருன்ற மாதிரியான செய்தியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து யாஹே சின்வார் அவரோட ரைட் ஹேண்டாக இருந்தார். பட் அவர் வந்து இறக்கலன்ற மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டது. நேற்று வந்து 100% வந்து இறந்துட்டார்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலாக நம்ம உக்ரைனோட செய்திகளோட முடிக்கலாம். குறிப்பாக உக்ரைன் வந்து கடந்த 24லேருந்து 25 டிசம்பர் 24லேருந்து 25க்குள்ளார ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகளை 10% ரிசர்வ் காலி பண்ணிட்டாங்க. அந்த கோஸ்டோ ஆயில் ரிஃபைனரி எல்லாமே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ தொலைவு, கிட்டத்தட்ட 850 கிலோமீட்டர் தள்ளிலாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் நம்ம எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியே தீருவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து உக்ரைனுக்கு யூகே வந்து 2 பில்லியனுக்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அவசர அவசரமாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அமெரிக்கா கொடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே உக்ரைன் ஓடி வந்து கொடுத்துருக்காங்க. காலைல ஸ்வீடன் வந்து 1.2 பில்லியன் பக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. எஸ்டோனியாவுக்குள்ளார 155 mm சீசர் ஹவுவிசர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து இறங்கியிருக்கிறது. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழசெல்லாம் கொண்டு போயிட்டு உக்ரைன் கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால இவங்க புதுசாக நியூ பேட்சாக வந்து இறங்கி இருக்கிறாங்க. ஸோ இது அவங்களுக்கு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஜெலன்ஸ்கி அவர்கள் லிதுவேனியா கிட்டேயும் ஒரு பிட்டை போட்டு வச்சாரு. லிதுவேனியா எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றேன்னு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப இதமாக இருக்கிறது. இணைந்து நம்ம பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணணும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து எல்லாமே நம்ம பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி போலந்தில் இருக்கக்கூடிய ஒரு 19 வயசு பையன் உக்ரைன் வீரருக்காக ஃபைட் பண்ண போயிருக்கான். யூகேல குறிப்பாக கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு அங்கிருந்து நேராக ரஷ்யாவுடைய ஆர்மியில், சாரி உக்ரைனோட ஆர்மியில் போயிட்டு ஜாயின் பண்ணி ஃபைட் பண்ணான். பட் அவன் சம்பவ இடத்துல இறந்து போயிட்டான்றாங்க. அதாவது குண்டடிப்பட்டு இறந்து போனதாக சொல்கிறாங்க போலந்தினுடைய வீரர். போலந்தினுடைய வீரர் இறந்துட்டாவே போலந்து தரப்புல கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பாங்க. அதே போல் அடுத்த அப்படி என்ன, நார்வே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரஷ்யானுடைய ஒரு கப்பல் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. குறிப்பாக பால்டிக் கடல் பகுதியில் அந்த cable line, fibre optic cable லைனும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கட் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், ரஷ்யானுடைய சில்வர் டேனியான்ற ஒரு கப்பல் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் சம்பந்தப்பட்ட கப்பல் வந்து ஒன்றும் அங்கீகரித்த மாதிரி தெரியல. ஆனால் அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு பதற்றம் தான். தொடர்ந்து பால்டிக் கடல் பகுதியில் அந்த கேபிள் லைன் கட் ஆகிட்டு தான் இருக்குது. லிதுவேனியானுடைய எல்லை பகுதியில் ஜஸ்ட் ஒரு 25 மீட்டர் பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு டனலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டனல் தான் பெலாரஸ்ல இருந்து ஈஸியாக உள்ள நுழைஞ்சு இந்த பக்கம் வந்துடுறாங்களாம் அகதிகளாக. எத்தனை நாள் இதை தெரியாமல் எல்லை பகுதியில் பெரிய வீரர்களை வந்து காவல் காத்துட்டு இருக்கும்போது இவங்க ஈஸியாக டனல் வழியாக உள்ளே வந்துடுறாங்களாம். ஸோ நம்ம இத்தனை நாள் டனல் அப்படின்னாவே ஹமாஸ்லேயும் அந்த பக்கம் ஹெஸ்புல்லாவில் தான் பார்த்தோம் நம்ம. ஆனால் அங்கே பெலாரஸனுடைய எல்லை பகுதியில் ஒரு டனல் இருப்பது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. டனல் வழியாக எத்தனை பேர் வந்தாங்கன்னே தெரியலன்ற மாதிரி வந்து லிதுவேனியா தரப்புல சொல்லியிருக்காங்க. ஜார்ஜியா முதல் முறையாக ஜார்ஜியானுடைய பிரசிடென்ட் அவர்கள் மக்களுக்கு பேசும்போது ஐரோப்பானுடைய கொடியை வந்து ஸ்கிப் பண்ணிட்டார். இதுக்கு முன்னாடி ஐரோப்பா கொடியை அவர் வந்து ஸ்கிப் பண்ணதே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து ஐரோப்பாவுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு ஜார்ஜியா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.